இனிய கனடா வணக்கம். கடந்த வாரம் நான் அமெரிக்காவுக்கு ரோஜர்ஸில் இருக்கின்ற கோயிலுக்கு சென்றபோது எடுத்த படம். அங்கே இப்போதெல்லாம் அந்த காசு நெடுஞ்சாலையில் வைத்து வாங்குவதை விட இந்த கமராவைத்தான் அவர்கள் பாவிக்கின்றார்கள். செல்லுகின்ற ஒவ்வொரு இடத்திலும் இதே கமராக்களால் படம் எடுக்கப்பட்டு வீடு நோக்கி உங்களுக்கு அந்த கட்ட வேண்டிய காசு வீடு தேடி வரும். கடந்த 2 ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு பின்பு முதல் முறையாக சென்றபோது கண்டேன். இதோ இதோ இப்போது பாருங்கள், இதுதான் அந்த கமரா. நாங்கள் செல்லுகின்ற போது அது எங்களை படம் எடுத்துக்கொள்ளும் எங்கள் வாகனத்தை. நாங்கள் சென்ற தூரம் எவ்வளவு என்பது இங்கே 407 எங்களது நெடுஞ்சாலை போல் உள்ளது. ஆகவே மீண்டும் சந்திப்போம். பாருங்கள் எப்படி இருக்கின்றது என்று. நன்றி அன்பு உள்ளங்களே.
நிஜமான செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம் பாலே இங்க தேரல பாயாசம் கேக்குதா உன் மேல குத்தம் இல்ல நீ ஒண்ணும் நானும் இல்ல. ஆ, தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி. உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லையடி. எங்கேயோ பார்க்கிறாய் என்னென்ன சொல்கிறாய் எல்லைகள் தாண்டிட மாயங்கள் செய்கிறாய். உனக்குள் பார்க்கிறேன் உள்ளதை சொல்கிறேன் உன் உயிர் சேர்ந்திட நான் வழி பார்க்கிறேன். உன்னை நினைச்சொன்னூறுகளை போடி சோகத்தில் ஒண்ணு வளர்க்கல தாடி கெத்து காட்டிண்டு அழுவுறனே அழுது முடிச்சுண்டு சிரிக்கிறனே. கண்ணழகா காலழகா பொன்னழகா பெண்ணழகா எங்கேயோ தேடி செல்லும் விரலழகா என் கைகள் கோர்த்து கொள்ளும் விதம் அழகா. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி. உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லையடி.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत्।
Only those who are participating in Alankar process, please stay inside. Everybody else, kindly come outside. You can come back after Alankar.
அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது என்னால் முழுமையாக அந்த கோவிலை படம் எடுக்க முடியவில்லை. காரணம் என்னென்றால் நான் சென்ற நேரம் அங்கே அபிஷேகம் முடிந்து அவரை அம்மனை அலங்கரிக்கின்ற நேரம். அதனால் அந்த ஐயர் எல்லோரையும் வெளியிலே செல்லும்படி சொன்ன காரணத்தால் என்னால் முழுமையாக அந்த படத்தை பிடித்து கொள்ள முடியவில்லை. மீண்டும் அது அவர்கள் முடிவதற்கு இன்னும் 2 மணித்தியால்கள் பொறுக்க சொன்ன காரணத்தால்.
Kindly come outside. You can come back after Alankar.